Happy Teachers Day. இன்னைக்கு ஆசிரியர் தினமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான டீச்சர்ஸை பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு நான் உங்களுக்கு பெஸ்ட்டு ஒரு டீச்சரை பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த டீச்சர் யாருன்னா இயேசு தாங்க. அந்த டீச்சர் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, எப்படி பாவம் செய்யாத வாழணும், பாவத்துலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்ற காரியத்தை நம்மளுடைய வாழ்க்கையில சொல்லி கொடுத்து அவரே அந்த காரியத்துக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாருங்க. நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் மரிச்சிருக்காரு. அதுவும் இல்லாமல் அந்த டீச்சர் வந்து எப்படி மற்றவங்களை நேசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த, எல்லோரும் மீதும் எப்படி பாகுபாடு இல்லாமல் அன்பு செலுத்தணும், அந்த ஒரு விஷயத்த ஒரு தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காருங்க. இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட் டீச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது இயேசு தாங்க. ஏன்னா அவரும் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அவர் கூட இருக்கிற சீஷர்களுக்கும் அந்த வாழ்க்கையை பெஸ்ட்டாக வாழணும்ன்ட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நம்ம வாசிக்கலாம். மத்தேயு ஆறு நாற்பத்தி நாலு. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு சொல்றாரு, டீச் பண்றாரு, உங்களுடைய சத்துருக்களை நேசியுங்கள். உங்கள் எப்படிப்பட்ட சத்துருக்கு உங்க வாழ்க்கையில இருந்தாலும் அவங்கள நேசிங்க, அன்பு செலுத்துங்க, பரவாயில்ல, எவ்வளவு வேணா விட்டு கொடுங்க அப்படின்ற ஒரு டீச்சிங் நம்மளுடைய வாழ்க்கையில பண்ணியிருக்காரு. உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள். உங்களை சபிக்கிறவங்களை, உங்களை சபிச்சாங்கன்னா அவங்கள ஆசீர்வதிங்க, பிளெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. உங்கள் உங்களை பகைக்கிறவர்களுக்காக நன்மை செய்யுங்கள். உங்களை யார் பகைக்கிறாங்களோ அவங்களுக்காக நன்மை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக, உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உங்களை யார் ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்களோ, யார் உங்களை நிந்திக்கிறாங்களோ அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீச்சர் இயேசு ஆகிய ஒரு நல்ல ஒரு போதகர் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த இந்த உபதேசத்தை நம்மளுக்கு பண்ணியிருக்காருங்க. அந்த மாதிரி ஒரு மெய்ப்பனா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்காரு. நம்ம வாழ்க்கையில எப்படி போகணும், எங்க வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த, அன்றாட வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த வழி நடத்தக்கூடியவரா இருக்கிறாரு. அதனால ஒரு பெஸ்ட் டீச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இயேசு தாங்க. அதனால அந்த டீச்சருடைய உபதேசத்தை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் மாறும், உங்களுடைய சூழ்நிலையும் மாறுங்க. God bless you all. Happy Teachers Day.